அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக வந்து கொண்டும் பகவானுடைய புனித வேத நூலில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புதங்கள், அனுபவங்கள், மறைஞான விளக்க உரைகள், மேன்மேலும் தனி மனித ஆத்ம மேம்பாட்டிற்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே அறிவுறுத்தி கொண்டே வருகின்றோம் இந்த குழந்தைகளை. ஆகவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஓய்வான நேரங்களில் அனைத்து ஆடியோக்களையும் கேட்டு அதில் உட்புகுத்தியுள்ள அந்த மறைஞான மூல சுஷமத்தை புரிந்து உணர்ந்து பின்பற்றிட முயல வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். இன்று பகவான் அறிவுறுத்திய மறைஞான மூல சுஷம முறை என்னவென்றால், எது உங்களை ஆட்கொண்டு வழிநடத்துகின்றது என்பதனுடைய விழிப்புணர்வின்மையே அனைத்து இடர்பாடுகளுக்கும் காரணம் என்று பகவான் அறிவுறுத்திக் கொண்டிருக்கின்றார். அதனை இன்று பார்ப்போம். முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு நாம் உபதேச மொழிகளுக்கு செல்வோம். குருவின் வழியே எந்தனுக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனுக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனுக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு. எங்களுடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய பாத கமலத்தினுடைய இருபது நிழலை முப்போதும் எங்களுக்கு காப்பு காப்பு. இயம்பிடும் நாவதில்லா பொருளுரைப்பின் பொறுக்கும் உள்ளம் நிறை இறை சார்பே அது வேறில்லை, உள்ளும் புறமும் நல்லென செய் யாருக்குமம் சத்குருவே, நீச உரைகள் பேச உரைக்கும் நாவதில் நல்லென நகர்ந்து நாகமே, உருக்கொண்டதுவோ அல்லனவெல்லாம் ஆழ்ந்துள்ளம் பொல்லாதன இல்லாதன வெல்லாம் இறையுணர் இல்லா அதை கல்லாதோர் அகந்தை ஆழகால விஞ்சும் அமிர்தமில்லாதன சுரப்பினும் சுடர் சடையோன் பிறை சூடர் தலையோன் சாயி சர்வேஸ்வரா சாயிஷா ஸ்ரீ சாயிஷா நீரே ஸ்ரீ சாய் வாழும் உள்ளம் காப்பீர். கள்ள மில்லா உள்ளம் தகர்த்தே கள்ள உள்ளம் தகர்த்து நீங்கள் நிறைவான தெய்வீக தன்மையை அருள்வீராக எங்களுடைய சத்குருநாதரே என்று நாம் உரைப்போம். இன்று பகவான் நமக்காக உரைத்த இந்த மறைஞான விளக்க உரையை பார்ப்போம். எமது குழந்தைகளை, நீங்கள் அனைவரும் பெரும்பாலான மக்கள் தங்களை மிகவும் தாழ்வாக நினைத்து கொண்டு இருக்கின்றீர்கள். மேலும் தங்களை பாவிகள் என்றும் இழிவான பிறப்பு என்றும் தங்களுக்கு விமோச்சனமே கிடையாதா என்றெல்லாம் நினைத்து கொண்டு எம்மிடம் நீங்களே உங்களை அடிமையாக பாவித்து வாழ்ந்து கொண்டு எம்மிடமும் மன்றாடி உங்களை நீங்களே ஒரு கீழான தன்மைக்கு அழைத்து செல்கின்றீர்கள். ஏன் குழந்தைகளை, உங்களை நீங்களே இப்படி தாழ்வாக நினைப்பதை விட ஒரு பாவம் இந்த உலகத்திலேயே வேற ஒன்றும் இல்லைதானே? இதை ஆழமாக உணர்ந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை. ஒன்றை கூற விரும்புகின்றேன். இயற்கையின் படைப்பில் எதுவுமே இழிவானதில்லை. உங்களை போன்ற ஒருவரை இதுவரை இயற்கை படைக்கவே இல்லை என்பதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கடந்து வந்த பிறவிகளின்படிதான் உங்களுடைய பிண்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறாகத்தான் நீங்கள் பிறவி எடுத்துள்ளீர்கள். அவ்வாறு இருக்க உங்களில் ஒருவரை போன்ற மற்றவர் இங்கே இறை படைக்கவில்லை என்பது மூல விதியாக இருக்கின்றது. இதிலிருந்து நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை, நீங்கள் எவ்வளவு பெரிய படைப்பின் அதிசயம் என்று. நீங்களே இயற்கையின் படைப்பாற்றலுக்கும் இயக்கத்திற்கும் தனி சிறப்பிற்கும் சாட்சியாகவே இருக்கின்றீர்கள். இதைவிட என்ன வேண்டும் எமது குழந்தைகளை? நீங்கள் இயற்கையின் அங்கமே என்று உணர்ந்து கொள்வதற்கு வேறு எதுவுமே நீங்கள் உங்களுக்கு நான் கூற வேண்டியதில்லை. இந்த சமுதாயம் உங்களை ஒரு பாவியாக சித்தரித்து அவர்கள் அதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு ஒரு பெரிய தன்னுடைய சுய லாபத்திற்காக உங்களை அவர்கள் ஒரு பாவியாக சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். அதில் சிக்கி நீங்கள் உங்களை மாய்ந்து கொண்டு போராடி வெளிவர சிரமப்பட்டு உங்களுக்கு நீங்களே பலவித தன்மைகளில் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு கீழான ஒரு நிலையில் சென்று கொண்டே இருக்கின்றீர்கள். புற வாழ்வியல் இயக்கத்தன்மைக்காக உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் செல்லும் பொழுது பல கட்டுப்பாடுகளை வைத்துக்கொண்டு இறை விதித்த அந்த பண்புகளை மதியாமல் மனிதநேயத்தோடு மனிதாபிமானத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளாமல் உங்களுக்கு நீங்களே ஒரு பாதை வைத்து வகுத்து கொண்டு பயணிப்பதே அனைத்து இடர்களுக்கும் காரணம்.
இந்த சமூகம் உங்களை அடிமைப்படுத்தி வைக்கவே விரும்புகின்றது எமது குழந்தைகளை. ஆனால் நீங்கள் என்றுமே சுதந்திரமானவர்கள். எந்த அடிமைத்தனங்களும் உங்களுக்கு இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இதனை ஆழமாக உணர்ந்தும் கொள்ள வேண்டும் எமது குழந்தைகளை. நீங்கள் ஒவ்வொருவரும் மிகவும் சுதந்திரமான ஒரு தன்மையை பெற்றவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். அனைத்து சுதந்திரங்களும் உங்களுக்கு இறை வழங்கியிருக்கின்றது. மதம், மொழி, இனம், ஜாதி, சமுதாய கட்டமைப்பு அனைத்தும் உங்களை சிக்க வைக்கும் அடிமைத்தனங்களை. அதற்குத்தான் பகவான் வாழ்ந்த காலத்தில் எதிலும் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் சமய மொழிச்சாரா நிலையில் அனைத்து பண்டிகைகளையும் ஒரு சேர நடத்தி தன்னையும் எந்த மதம் என்பதை கூறிக்கொள்ளாமல் அவர் யாருக்கும் உணர்ந்து கொள்ள முடியாத, புரிந்து கொள்ள முடியாத, யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிராக விளங்கினார். அவர் தன்னை வெளிக்காண்பித்துக் கொள்ளவே இல்லை. எந்த ஒரு இனம் சார்ந்த, மொழி சார்ந்த சமயச்சாரா கொள்கையையும் அவர் வகுத்துக் கொள்ளாமல், அதில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல், சிக்கிக்கொள்ளாமல், ஒரு மதத்தினர் மட்டும் நம்மை பாவித்துக் கொண்டு குருவாக ஏற்கக்கூடாது என்பதன் என்பதனுடைய சூட்சமத்தை புரிந்து கொண்டு அவர் வேதம் பாராது தன்னை மிகச்சிறந்த ஒரு உதாரண புருஷராக வாழ்ந்து காண்பித்தார். ஆகவே இவை அனைத்தும் உங்களுடைய உடல் சார்ந்து பிரிக்கப்பட்டதை. நீங்கள் ஒரு குடும்ப தன்மையில் ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தில் பிறந்தால் நீங்கள் இந்து என்றும், வேறொரு சமுதாயத்தில் பிறந்தால் முகமதியன் என்றும், மேலும் மற்றொரு சமுதாயத்தில் பிறந்தால் நீங்கள் கிறிஸ்தவன் என்றும் இந்த சமுதாயம் பண்பாடு என்கின்ற த தன்மையில் உங்களை சீரழிக்கின்றது. பிறப்பில் என்ன இருக்கின்றது எமது குழந்தைகளை? பிறந்தது என்னவாக இருக்கின்றது என்று தெரிந்து கொள்ளுங்கள். வேஷமிட்டு வாழ்வது ஆன்மீகமாகாது என்று பகவான் கூறுகின்றார். எந்த வேடத்தையும் நீங்கள் உங்களுக்குள் கவசமாக அணிந்து கொள்ளாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். மதம் தன்னை தூக்கி திரிபவனை தோளிழுத்து காட்டினால் மட்டுமே அது ஆன்மீகமாக கருத வேண்டும். ஆடை, ஆபரண, நிற அடையாளங்கள் என்று நடித்துக் கொண்டிருப்பது ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலையை காண்பிக்காது. நீங்கள் யாவரும் சக உயிர்களை உற்று நோக்கும் பொழுது அவர்களுடைய பின்புலம் என்ன, எவ்வளவு ஐஸ்வர்ய பலம் இருக்கின்றது, அவர்கள் என்ன ஆடை அணிந்திருக்கிறார்கள், ஆபரணம் என்ன அவர்கள் அணிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பற்றி பார்க்காமல் அவர்களுடைய உள்ளம் எவ்வாறு இருக்கின்றது, குணாதிசயம் எவ்வாறு இருக்கின்றது, அவர்களுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதனை கருத்தில் கொண்டு நீங்கள் சக மனிதர்களோடு உறவு கொண்டால் அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு தன்மையும் ஒரு ஆரோக்கியமான ஒரு தோழமை தன்மையும் உங்களுக்கு வகுத்து கொடுக்க கொடுப்பதற்கு கொடுக்கறதுக்குரிய வழியாக அமைகின்றது. அதுவே மிகச்சிறந்த உயர்ந்த தன்மையாக கருதப்படுகின்றது. பிறரை அவருடைய புற நிலையில் வைத்து பார்க்காமல் நடந்து கொள்கின்ற விதம், அவர்களுடைய முழுமைத்தன்மை இவற்றை புரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய தோழமையை ஏற்றுக்கொண்டால் அது மிகச்சிறந்த உயர்ந்த தன்மையாக யான் கருதுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். நீ மதம் கடந்தவன், எந்த சக்தி உனக்குள் இருந்து உன்னை இயக்குகின்றது என்று உன்னை உணர வைப்பதை ஆன்மீகமாக கருத்தில் கொள்ள வேண்டும். இதுவே ஆன்மீகம். எது உன்னை ஆட்கொண்டு வழிநடத்துகின்றது என்பதனுடைய முழுமைத்தன்மை முழு விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்தால் நான் என்கின்ற அகந்தை வராது. நீங்கள் எதிலும் சாட்சியாக பற்றில்லாமல் பற்றி கொண்டு வாழ்வீர்கள் என்பதை யான் உரைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். அதற்குத்தான் நான் கூறுகின்றேன், எதிலும் விழிப்புணர்வோடு சாட்சியாக பற்றில்லாமல் பற்றி கொண்டு வாழ்வீராக என்று பகவான் கூறுகின்றார். இங்கு யாருமே தாழ்ந்தவரோ பாவியோ கிடையாது. உங்களுடைய ஜாதியில் மொழியில் என் நிலையிலும் உயர்வு தாழ்வு இருப்பதாக நினைக்கிறீர்கள். ஆனால் இங்கு ஜாதியே கிடையாது என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மதம்தான் சிறந்தது என்கிறீர்கள் நீங்கள் பலர். ஆனால் இங்கு மதம் என்று ஒன்றே உங்களுக்கு கிடையாது என்பதை நான் கூறுவேன் என்று பகவான் கூறுகின்றார். உடலால் எதனுடனும் உங்களை அடையாளப்படுத்தி அதில் சிக்கிக்கொள்ளாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் உடல் இல்லை என்பதை சரியாக உணர்ந்த மறுகணமே அனைத்தும் தூள் தூளாக சிதறிவிடும் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். வேஷம் அனைத்தும் உடலுக்கே, உங்களுக்கு அல்ல என்பதை உணருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, யான் உடலும் அல்ல மனதும் அல்ல, என்னை இயக்குவது இயங்க வைப்பது அனைத்தும் அவனுடைய ஒரு துளியே என்பதனுடைய மூலசுஷமத்தை உணர்ந்த கணம் உங்களுக்குள் உள்ள அனைத்து மாய சுழற்சிகளும் தேவையற்ற எண்ண அதிர்வுகளும் உங்களை விட்டு அகன்று விடுகின்றது. நீங்கள் எப்பொழுதும் மூலத்தோடு தொடர்பில் இருந்து கொண்டு அனைத்து விஷயங்களையும் மிக உயர்ந்த நிலையில் நீங்கள் உங்களை உட்படுத்தி கொண்டு வாழ்வீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். இவையே சித்தர்கள் அனைவரும் மிக சிறந்த கருத்துக்களை ஒத்தே வாழ்ந்திருக்கின்றார்கள். சித்தர்கள் ஞானிகள் எங்கும் என்றும் தாங்கள் சிறந்தவர்கள் மேலானவர்கள் என்ற தலைக்கணம் மட்டும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் இன்றும் அவர்கள் உயர்ந்த நிலையை அடைந்து மனித மனங்களில் வாழ்கின்றார்கள். மனமே குரு, மனமே ஆதிசிவம் என்பதை அவர்கள் புரிய வைக்கின்றார்கள் நம் நமக்கு. ஆகவே அவர் அவர்களுடைய தன்மையானது எந்த ஒரு நிலையிலும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் தனிப்பெரும் கருணையோடு சிறப்போடு எந்த ஒரு உலகாயுத ஆதாயத்திற்கும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் வேஷமிட்டு தன்னை காண்பிக்காமல் சுயம்புவாக ஆதியோடு தொடர்பு கொண்டு அவர்கள் சமாதி அடைந்து இன்றும் உயிர்ப்போடும் உயிரோடும் நடமாடிக்கொண்டிருப்பது நாம் அனைவரும் உணர வேண்டும். உணர்ந்த உணர்ந்தவர்கள் பலர் இதனை அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே உணர்ந்த நபர்கள் கூறிய விஷயத்தை கேட்டு அதனை நாம் ஒவ்வொருவரும் உணர முற்பட வேண்டும். இதுவே அனுபூதி என்று பகவான் கூறுகின்றார். எந்த எந்த விஷயத்திலையும் நீர் உணர்ந்து செயல்பட முடிவெடுத்து பல விஷயங்களை ஏற்றுக்கொண்டு பண்படுத்தி கொண்டு வாழ வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை மேற்கூறிய விஷயங்களை புரிந்துணர்ந்து உங்களை நீங்களே பண்படுத்தி கொண்டு உங்களுடைய உயிரினுடைய முழுமைத்தன்மையை புரிந்து, அவ்வாறு புரிய வேண்டுமென்றால் நீங்கள் உங்களுக்குள்ளே கவனித்து செயலையும் எண்ணங்களையும் கவனித்து தேவையற்ற எண்ண அதிர்வுகளிலிருந்து விடுவி விடுவித்து கொண்டு உங்களை ஒரு மிகச்சிறந்த ஒரு பாதையில் வடிவமைக்க நீங்களே காரணமாக இருப்பீர்கள். அதற்குத்தான் நான் கூறுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். உங்களை நீங்களே கவனித்துக் கொண்டு உடல் அல்ல யான் மனமும் அல்ல என்கின்ற அந்த முழுமை தன்மையை நீங்கள் புரிந்து உணர்ந்த அந்த கணத்தில் உங்களை விட்டு அனைத்து மாயையும் தேவையற்ற கர்ம வினை சார்ந்த பதிவுகளும் கீழான எண்ண அதிர்வுகளும் உங்களை விட்டு அகல்கின்றது. சரீர பாவனையிலிருந்து விடுவித்துக் கொண்டு நீங்கள் சிறப்பாக வாழ உங்களை நீங்கள் சாட்சியாக வைத்து பற்றில்லாமல் பற்றுவீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே மேன்மேலும் பகவான் அறிவுறுத்துகிறார், அகங்காரத்தை என்னுடைய பாதங்களை சமர்ப்பித்து எனக்கு செய்யும் சேவையானது இதுவே யான் முழுமையான சேவை என்று கரு கருதுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். எவனொருவன் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் நான் என்கின்ற அந்த பற்றுதலையும் விடுத்து அவனுடைய உடல் மனம் மொழியால் கள்ளம் கபடமில்லாது ஒளிவு மறைவின்றி சரணாகதி செய்கின்றனுடைய அனைத்து வாழ்வில் இயக்க நிலைகளிலும் யான் கூடவே இருந்து அவனுக்கு சேவையாற்றுவேன் என்று பகவான் கூறுகின்றார். எனக்கு சேவை செய்தும் என்னுடைய புகழை பாடியும் முழு மனதுடன் என்னை சரணாகதி அடைபவன் என்னுடனேயே ஐக்கியமாகி விடுகின்றான் என்று பகவான் கூறுகின்றார். நான் எனது என்னும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பிப்பதை எனக்கு செய்யும் முழுமையான சேவையாகும் என்று மீண்டும் கூறிக்கொண்டே இருக்கின்றார் பகவான். ஆகவே நாம் பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி கூறி பகவானுடைய சமூகத்தில் நீங்காத நிலை பெற்று எதிர்பார்ப்பில்லாது பூஜித்து பகவான் கூறிய உபதேச மொழிகளை கடைபிடிக்க முழு மனதோடு முயற்சி எடுக்க வேண்டும். சாட்சியாக எதிலும் பற்றில்லாது நான் என்கின்ற அகந்தையின்றி நம்முடைய வாழ்வில் இயக்கத்தன்மையில் செயல்பட்டு சிறந்த உயிராக நம்மை மடைமாற்றிக் கொள்ள நாம் விழைய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நம்முடைய வாழ்வில் இயக்க செயல்பாடுகளில் நமக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி கூறி குரு முதல் தற்போதைய உரை வரை இருக்கின்ற உதவி செய்த அனைத்து மனித உயிர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டே இருங்கள். நன்றி கூறுவது மிக எளிதாக இறையை அடைய வழியாக அமைகின்றது. ஆகவே உண்ணும் உணவிற்கும் நன்றி கூறிக்கொண்டே இருங்கள். இதனை மறக்காது கடைபிடியுங்கள். இறை பண்பு என்கின்ற தன்மையில் எதுவெல்லாம் விதிக்கப்பட்டிருக்கின்றதோ உபதேச மொழிகளில் அதனை ஆழமாக உள்வாங்கி கடைபிடிக்க நாம் அனைவரும் முயற்சிப்போம். சாயினில் வாழ்வோம், சாயை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ அனைவரும் அனைவரும் உறுதுணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் Sairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
சாய்.